வணக்கங்க. அல் ஜசீரால ஒரு பெரிய news வந்திருக்கு. இந்த news என்ன சொல்லுதுன்னா, பல முறைகேடுகள், இர்ரெகுலாரிட்டிஸ் கவர்மெண்ட்டோட பட்ஜெட் ப்ரிப்பரேஷனில் வந்திருக்குங்க. இதில் இன்னொரு பெரிய news என்னன்னா, ஸ்டேட் கவர்மெண்ட்டுங்களுக்கு உரிய பங்கை கொடுக்கக்கூடாதுங்கிறதுல திரு நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி ரொம்ப பெரிய எஃபர்ட் எடுத்திருக்கிறதா தெரியுது. இது நம்மளுக்கு தெரிய வந்தது பிஎம்ஓ பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆஃபீஸில் ஜாயின்ட் செக்ரட்டரியாக வேலை செஞ்ச பிவிஆர் சுப்பிரமணியம் பேர்லேருந்தே உங்களுக்கு புரிஞ்சிட்ருக்கோம் அவர் யாருன்னு. அந்த பிவிஆர் சுப்பிரமணியம் பிஎம்ஓ ஆஃபீஸ்லேயும் கொஞ்ச நாளைக்கு நீத்தி ஆயோகோட சிஇஓவும் இருந்திருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, வைவி ரெட்டிங்கிறவர் பழைய ஆர்பிஐ கவர்னர், ஐஏஎஸ் ஆஃபீஸர், ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் மனுஷன். அவர் வந்து ம மாண்புமிகு முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் ஸ்பெசிஃபிக்காக ஃபைனான்ஸ் கமிஷன் ஹெட்டாக போட்டிருந்தார். ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஷேர் கொடுக்க வேண்டிய பங்கை முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஆக்கிறதா முடிவு பண்ணியிருந்தாங்க. அதை எப்படியாவது குறைங்கன்னு ரெண்டு ஹவர் நெகோஷியேட் பண்ணியிருக்காரு. அந்த ரெண்டு ஹவர் நெகோசியேஷன் கம்ப்ளீட்டாக ஃபெயில் ஆயிடுச்சு. கடைசி டிச் எஃபெக்டாக முப்பத்தி மூணு பர்சன்ட் ஆக்குங்கன்னு கேட்டிருக்காரு. அதெல்லாம் முடியாது, நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் சொல்லியாச்சுது, சொன்னது சொன்னது தான் அப்படின்னு தெளிவாக அவர் சொல்லிட்டாரு. என் மேலே ப்ரெஷர் போட்டதுனால நான் மாற்றி பேச மாட்டேன் அப்படின்னு கிளியராக அவர் சொல்லிட்டாரு. இந்த நெகோசியேஷன் பட்ஜெட்டோட நாற்பத்தெட்டு ஹவருக்கு முன்னாடி வரைக்கும் போயிருக்கு. அந்த கடைசி நிமிஷத்தில் தான் இந்த ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னோன்னே பட்ஜெட்டே மாற்றினாங்க. அந்த பட்ஜெட்டை கம்ப்ளீட்டாக மாற்றினதை பிவிஆர் சுப்பிரமணியம் சொல்கிறாரு. இந்த சுப்பிரமணியம் சொல்கிறது முதல் வாட்டி பப்ளிக் அட்மிஷன் ஒரு பெரிய ஹை லெவல் ஆஃபீஸர் அட்மிட் பண்ணிக்கிறது, கரண்ட் இந்தியன் கவர்மெண்ட்டில் இது மாதிரி அட்மிட் பண்ணிக்கிறது அவர் தான் ஃபஸ்ட்டு. இது வந்து ஒரு இவெண்ட் நடந்திருக்கு. ஃபைனான்சியல் ரிப்போர்ட்டிங் பற்றி இந்தியாவில் முதல் வாட்டி Centre for Social and Economic ப்ரோக்ரஸ்ங்கிறவங்க ஒரு என்ஜிஓ நடத்தியிருக்காங்க. அந்த ஈவெண்ட்டில் பிவிஆர் சுப்பிரமணியம் இதெல்லாம் பேசியிருக்கிறாரு. நிறைய ஆஃப் பட்ஜெட் பாரோயிங்கும் ஃபெட்ரல் பட்ஜெட்டில் இருக்குது அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காரு. ஸ்டேட்ஸோட ரைட்ஸை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து திட்டம் எடுத்து திட்டத்தோட மஞ்சிருச்சிருக்கா மஞ்சிச்சிருக்காங்கன்னு கிளியராக தெரியுது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.